அன்பினில் பிறந்த
இறைக்குலம் நாமே.
அன்பினை
காத்து அறம் வளர்ப்போமே, அறம் வளர்ப்போமே.
ஒரு மனதோராய்
தோராய் அனைவரும் வாழ்வோம், அருளொளி வீசும் ஒரு வழி போவோம். ஒரு மனதோராய் அனைவரும் வாழ்வோம், அருளொளி வீசும் ஒரு வழி போவோம். பிரிவினை மாய்த்து திருமறை காப்போம்,
பிரிவினை மாய்த்து திருமறை காப்போம்.
பரிவுள்ள இறைவனின் திருவுள்ளம் காண்போம்.
அன்பினில்
பிறந்த இறை குலம் நாமே.
அன்பினை
காத்து அறம் வளர்ப்போமே, அறம் வளர்ப்போமே.
தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே. நம் தந்தையாகிய கடவுளிடம் இருந்தோம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் இருந்தோம், வாழ்வளிக்கும் தூய ஆவியானவரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆமென். உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
இந்த திருப்பலி கருத்துக்கள் தஞ்சை மறை மாவட்டத்தின் சிறப்பு கருத்தை நிறைவேற வேண்டிக் கொள்வோம். எம்மாவுஸ் ஆன்மீக மையத்தின் வளர்ச்சிக்காக திருப்பலியில் வேண்டிக் கொள்வோம். கும்பகோணம் அல்போன்ஸ் மேரி, இறுதி மேரி, காட்டுத்தூணங்குறிச்சி அகஸ்டின் இவரது பிறந்த நாளில் இறைவன் செய்த அனைத்து நன்மைக்கு நன்றியாகவும் உறவுகள் நலனுக்காகவும் திருப்பலியிலே வேண்டிக் கொள்வோமாக. விண்ணுலகில் இருக்க எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல
தூயதென போற்றப் பெறுக, உமது ஆட்சி வருக, எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும்,
தூய மறைநூல்களை கொண்டாட தகுதி பெறும் பொருட்டு நமது குற்றம் குறைகளை நினைத்து மனவருந்தி மன்னிப்பை வேண்டுவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமைகள் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் இப்பொழுதும் கன்னியான புனித மரியாளையும் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை எல்லாம் மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென்.
உள்ளம் வருந்தோரை குணமாக்க அனுப்ப பெற்ற ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
பாவிகளை தேடி வந்த கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
எங்களுக்காக பரிந்து பேசுகின்ற ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
மன்றாடுவோமாக. உம்மை எதிர்நோக்கி இருப்போரை பாதுகாப்பவரான இறைவா, உம்மால் அன்றி ஆற்றல் வாய்ந்தது புனிதமான எதுவும் இல்லை. எங்கள் மீது உமது இரக்கத்தை மென்மேலும் பொழிவதால் உம்மை எங்கள் தலைவராக வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்டு நிலையானவற்றை நாங்கள் இப்போதே பற்றி கொள்ள நிலையற்ற இன்றைய நன்மைகளை பயன்படுத்த செய்வீராக. உம்மோடு தூய ஆவியின் ஐக்கியத்தில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
யூபிலி ஆண்டில் நீங்கள் உங்கள் நிலப்பகுதிக்கும் உங்கள் இனத்தாரிடமும் திரும்ப வேண்டும். லேவியர் நூலிலிருந்து வாசகம், பிரிவு இருபத்தி ஐந்து, இறை வசனங்கள் ஒன்று எட்டு முதல் பதினேழு வரை. ஆண்டவர் சீனாய் மலையில் மோசேயிடம் கூறியது: தொடர்ந்து வரும் ஏழு ஓய்வு ஆண்டுகளை ஏழேழு ஆண்டுகளாக ஏழு முறை எண்ணிக்கையிட்டு அவை நாற்பத்தொன்பது ஆண்டுகள் ஆகும். ஏழாம் மாதம் பத்தாம் நாள் எக்காள ஒலி எழட்டும். பாவக் கழுவாய் நிறைவேற்றும் அந்த நாளில் உங்கள் நாடெங்கும் எக்காளம் முழங்க செய்யுங்கள். ஐம்பதாம் ஆண்டை தூயதாக்கி நாட்டில் வாழ்வோருக்கு எல்லாம் தன்னுரிமை அறிவியுங்கள். அது உங்கள் யூபிலி ஆண்டு. அந்த ஆண்டில் நீங்கள் உங்கள் நிலப்பகுதிக்கும் உங்கள் இனத்தாரிடமும் திரும்ப வேண்டும். ஐம்பதாம் ஆண்டு உங்களுக்கு யூபிலி ஆண்டு. அந்த ஆண்டு பயிரிட வேண்டாம். தானாய் விளைந்ததை அறுக்க வேண்டாம். கிளை நறுக்காத திராட்சை கொடியினின்று கனி சேர்க்கவும் வேண்டாம். ஏனெனில் அந்த ஆண்டு யூபிலி ஆண்டு. அது உங்களுக்கு தூயது. நிலத்தினின்று அவ்வப்போது கிடைக்கும் பலனை உண்ணுங்கள். அந்த யூபிலி ஆண்டில் அவரவர் தம் காணியாட்சிக்கு திரும்பி செல்ல வேண்டும். உங்களுக்குள் ஒருவனுக்கு நிலத்தை விற்கவோ அவனிடத்தில் வாங்கவோ செய்யும் பொழுது ஒருவரை ஒருவர் ஏமாற்றாதிருங்கள். யூபிலி ஆண்டிற்கு பின் ஆண்டுகளை கணக்கிட்டு அவற்றின் எண்ணிக்கைக்கு ஏற்ப வாங்கலாம்.
பயன்படுத்தும் ஆண்டுகளுக்கு ஏற்ப அவன் அதை உனக்கு விற்க வேண்டும். பலனை பயன்படுத்தும் ஆண்டுகள் எண்ணிக்கை மிகுந்திருந்தால் விலையை உயர்த்த வேண்டும். குறைந்திருந்தால் விலையை குறைக்க வேண்டும். ஏனெனில் பயனுள்ள ஆண்டுகளின் எண்ணிக்கைக்கு ஏற்பவே அவன் விற்கிறான். உங்களுள் எவரும் தம் இனத்தாரை ஏமாற்றலாகாது. கடவுளுக்கு அஞ்சி நடங்கள். ஏனெனில் நானே உங்கள் கடவுளாகிய ஆண்டவர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை திருப்பாடல் பல்லவி. கடவுளே, மக்களினத்தார் உம்மை புகழ்ந்து போற்றிடுவர்.
கடவுளே, மக்களினத்தார் உம்மை புகழ்ந்து போற்றிடுவர்.
கடவுளே, என் மீது இரங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக. உம் திருமுக ஒளியை எம் மீது வீசுவீராக. அப்பொழுது உலகம் உமது வழியை அறிந்து கொள்ளும். பிற இனத்தார் அனைவரும் நீர் அருளும் மீட்பை உணர்ந்து கொள்வர். பல்லவி.
கடவுளே, மக்களினத்தார் உம்மை புகழ்ந்து போற்றிடுவர்.
வேற்று நாட்டினர் அக்களித்து மகிழ்ச்சியுடன் பாடிடுவாராக. ஏனெனில் நீர் மக்களினங்களை நேர்மையுடன் ஆளுகின்றீர். உலகின் நாடுகளை வழி நடத்துகின்றீர். பல்லவி.
கடவுளே, மக்களினத்தார் உம்மை புகழ்ந்து போற்றிடுவர்.
நானிலம் தன் பலனை ஈன்றது. கடவுள் நம் கடவுள் நமக்கு ஆசி வழங்கினார். கடவுள் நமக்கு ஆசி வழங்குவாராக. உலகின் கடை எல்லை வரை வாழ்வோர் அவருக்கு அஞ்சுவாராக. பல்லவி.
கடவுளே, மக்களினத்தார் உம்மை புகழ்ந்து போற்றிடுவர்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
நீதியின் பொருட்டு துன்புறுத்தப்படுவோர் பேறு பெற்றோர். ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்குரியது. அல்லேலூயா.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
இயல் பதினான்கு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பன்னிரண்டு முடிய. அக்காலத்தில் குறுநில மன்னன் ஏரோது இயேசுவை பற்றிய செய்தியை கேள்வியுற்றான். அவன் தன் ஊழியரிடம், இந்த திருமுழுக்கு யோவான் தான். இறந்த யோவானை கடவுள் உயிர் பெற்றெழச் செய்தார். இதனால் தான் இந்த வல்ல செயல்களை இவர் செய்கிறார் என்று கூறினார். ஏரோது தன் சகோதரன் பிலிப்பின் மனைவியாகிய ஏரோதியாவின் பொருட்டும் யோவானை பிடித்து கட்டி சிறையில் அடைத்திருந்தான். ஏனெனில் யோவானிடம் அவனிடம் யோவான் அவனிடம், நீ அவளை வைத்திருப்பது முறையல்ல என்று சொல்லி வந்தார்.
ஏரோது அவரை கொலை செய்ய விரும்பினான். ஆயின் மக்கள் கூட்டத்திற்கு அவரை ஒரு இறைவாக்கு என கூறியதால் அவர்களுக்கு அஞ்சினான். ஏரோது பிறந்த நாளில் ஏரோதியாவின் மகள் அனை அவையினர் நடுவிலே நடனமாடி ஏரோதை அகமகிழச் செய்தாள். அதனால் அவள் எதை கேட்டால் அளிப்பதாக அவன் ஒரு வாக்குறுதியை ஆணையிட்டு அறிவித்தான். அவள் தன் தாய் சொல்லிக் கொடுத்தபடியே திருமுழுக்கு யோவான் தலையை ஒரு தட்டில் வைத்து இங்கேயே எனக்கு கொடும் என்று கேட்டாள். இதை கேட்ட அரசன் வருந்தினான். ஆனாலும் தன் விருந்தினர் ஆணையிட்டதால் அதை அவளுக்கு கொடுக்க கட்டளையிட்டான். ஆள் அனுப்பி சிறையில் இருந்த யோவானின் தலையை வெட்டச் செய்தான். அவருடைய தலையை ஒரு தட்டில் வைத்துக் கொண்டு வரச் செய்து அதை சிறுமியிடம் கொடுத்தார். அவளும் அதை தன் தாயிடம் கொண்டு சென்றாள். யோவான் சீடர் வந்து அவர் உடலை எடுத்துச் சென்று அடக்கம் செய்தனர். பின்னர் நிகழ்ச்சியினை இயேசுவிடம் போய் அறிவித்தனர். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசு கிறிஸ்து பிரியமான அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய முதல் வாசகத்தை நாம் நேற்றும் இன்றும் கவனிப்போம் என்று சொன்னால், ஆண்டவர் சில வழிமுறைகளை ஒழுங்குமுறைகளை அவர் இஸ்ரேல் மக்களுக்கு கொடுக்கிறார். குறிப்பாக ஜூபிலி ஆண்டில் நீங்கள் எப்படி பின்பற்ற வேண்டும், ஜூபிலி ஆண்டிலே அந்த நாளிலே எதுவும் எது செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்பதையும் தொடர்ந்து ஏழு ஓய்வு ஆண்டுகளை ஏழு ஆண்டுகளாக ஏழு முறை எண்ணிக்கையிட்டு நாற்பத்தெட்டு ஆண்டுகளாகும் ஏழாம் மாத பத்தாம் நாள் எக்காலம் முழங்க அந்நாளில் முழங்க நாடெங்கும் முழங்க செய்யுங்கள் என்று சொல்கிறார். ஐம்பதாம் ஆண்டை தூயதாக ஆண்டாக அறிவிக்கின்ற என்று சொல்லி இந்த ஒழுங்குமுறைகளை கொடுத்தார். அதை தொடர்ந்து நாம் கவனிப்போம் என்று சொன்னால் அடுத்து பத்து கட்டளை அவர்களுக்கு கொடுக்கிறார். இவெல்லாம் இஸ்ரேல் மக்கள் தாம் அன்பு செய்த மக்கள் இங்கே நெறி தவறி வாழ்ந்துவிடக்கூடாது என்பதற்காக அவர்கள் மீது அக்கறை கொடுக்கிறார். அதுதான் செய்தி. சர்க்கரையும் அக்கறையும் அளவோடு இருந்தால்தான் நன்றாக இருக்கும் பழமொழி சொல்லுவார்கள். ஆண்டவர் இங்கே அளவு கடந்த அக்கறை எடுத்துக்கொண்டு அவர்களுக்கு நெறிப்படுத்துகிறார். அந்த அளவுக்கு இஸ்ரேல் மக்களுடைய குணங்கள் அறிந்தவர் அவர்களை சரியான வழிகாட்டி கொண்டு செல்ல என்பதிலே மிகவும் தெளிவாக இருந்து அக்கறையை காட்டுகிறார். ஆகவேதான் அப்படிப்பட்ட ஒரு நிலை நமக்கு இருக்கின்ற பொழுது நாம் இறை விருப்பத்தை அறிந்து செயல்பட வேண்டும். எந்த அளவுக்கு என்றால் யூதரின் அரசனாகிய ஏரோது எந்த அளவுக்கு அவன் தன்னுடைய குணத்தை இங்கே வெளிப்படுத்துகிறார். அவன் குடிப்பழக்கத்திலே தனக்கு ஆணையிட்டு இருக்கிறான், பெண்கள் மீது மோகம் கொண்டிருக்கிறான், இன்னும் தன்னுடைய நினைப்பதை சாதிக்கிற ஆணவம் கொண்டவனாக இருக்கிறான்.
ஆகவே குடிபோதையிலே யாரை எதை கேட்டாலும் கொடுத்து விட்டோம் என்பதை மறந்துவிட்டு அதையும் ஒரு மனிதனுடைய தலையை வெட்டி தரும் வரை அந்த சிறுமி கேட்க எதற்காக கேட்கிறார் என்பதை யோசிக்காமல் அவர் கொடுத்து விடுகிறார். ஆகவே மது மாது இவையெல்லாம் ஒரு மனிதன மகனை சீராக்கி விடுகிறது, சீரழித்து விடுகிறது. ஒரு ஆணவம் பிடித்த எண்ணம் கொண்ட அந்த தாயானவள் தன் மகளையும் ஒரு உண்மையான சிறந்த தாயாக இல்லை, மோசமான தாயாக அந்த பிள்ளையிடம் ஒரு மனிதனுடைய தலையை கேட்கிறவனை சிந்திக்காமல் அவர் செய்துகிறார்களாம். இந்த மனித நோக்கத்திலே உலகளாவிய கண்ணோட்டத்திலே எத்தனை அநியாயங்கள் நடக்கிறது என்பதை தான் இந்த நற்செய்தியை நமக்கு சுட்டி காட்டுகிறது. பணம் இருந்தால், பதவி இருந்தால், அதிகாரம் இருந்தால் நாம் யாரும் கேட்க முடியாது. தாம் நினைப்பதுதான் சட்டம் என்ற ஒரு ஆணவ திமிருக்குரிய குணத்தை தான் இன்றைய நற்செய்தி சுட்டி காட்டுகிறது. நாம் கிறிஸ்துவ மதிப்பீடுகளை வாழ்கின்ற பொழுது மனித நேயமிக்க மக்களாக வாழ வேண்டும். சட்டம் ஒழுங்கு இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற ஒரு நெறிமுறையை நம்முடைய வாழ்க்கையிலே அர்ப்பணித்து வாழ்கின்ற பொழுது அது கண்டிப்பாக இறைவனுக்கு உகந்ததாக இருக்கும் என்ற நம்பிக்கை கொண்டவர்களாக தொடர்ந்து இத்திருப்பலியிலே ஜெபிப்போம்.
கொடுப்பதனின்பம் பெறுவதில்லை, தந்தேன் என்னையே அன்புடனே. கொடுப்பதனின்பம் பெறுவதில்லை, தந்தேன் என்னையே அன்புடனே. சரணடைந்தேனே சரணடைந்தேனே, ஆவியே உம்மிடம் சரணடைந்தேன். சரணடைந்தேனே சரணடைந்தேனே, ஆவியே உம்மிடம் சரணடைந்தேன். பொன்னோ பொருளோ என்னிடமில்லை, தந்தேன் என்னையே அன்புடனே. பொன்னோ பொருளோ என்னிடமில்லை, தந்தேன் என்னையே அன்புடனே.
சகோதர சகோதரிகளே, நாம் அனைவரும் ஒப்பு கொடுக்கின்ற பலி எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவனுக்கு ஏற்றதாக ஜெபியுங்கள்.
ஆண்டவர் தம் திருப்பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் தமது நன்மைக்காகவும்
புனித திருஅவையின் அனைத்து நலன்களுக்காகவும் உமது கையிலிருந்து பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, நீர்தாமே வாரி வழங்கிய கொடைகளிலிருந்து நாங்கள் கொண்டு வரும் இக்காணிக்கைகளை ஏற்றருளும். அதனால் உமது அருளின் ஆற்றலால் செயல்படும் இப்புனிதமிக்க மறைநிலைகளில் இவ்வுலகில் எங்கள் வாழ்வை புனிதப்படுத்தி நிலையான பேரின்பத்தை செல்வனவாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியுமானது.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றும் இல்லாமல் இறைவா, எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதி நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். ஏனெனில் எங்கள் புகழர் உமக்கு தேவை என்று ஆயினும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது உமது அருட்கொடையாலேயே. நாங்கள் உம்மை புகழ்ந்துரைப்பது உமது மாட்சி மிகுதிப்படுத்தாதெனினும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக நாங்கள் மீட்படைய பயன்படுகின்றது. ஆகவே வானதூதர்களோடு ஒன்று சேர்ந்து நாங்கள் உம்மை புகழ்ந்தேத்தி மகிழ்ச்சியுடன் அறிக்கையிட்டு சொல்வதாவது:
தூயவர், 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 வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர், விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருபவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த வேண்டும் என உம்மை மன்றாடுகிறோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளங்கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடருக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தாம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காக எல்லாருக்காகவும் சிந்தப்படும். இதை நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறை பொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினை உயிர்ப்பினை நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பின் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். உம் திருமுன்னின்று ஊழியம் புரிய தகுந்தவர்களை எங்களை ஏற்றுக்கொண்டு எனவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியால் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகிறோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை பதினான்காம் லியோ, எங்களுடைய ஆயர் பிரான்சிஸ் கலீஸ், ஏனைய ஆயர்கள், திருப்பணியாளர்கள், துறவியர், கன்னியர், வேதியர், பொதுநிலையினர் மற்றும் உபகாரிகள் ஆகிய அனைவரோடும் உமது அன்பில் நிறைவு பெறச் செய்தருளும். திருப்பலி அனைத்து கருத்துக்களை நிறைவேறும்படியாகவும் ஜெபிக்கின்றோம். மேலும் உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் எங்களுடைய பெற்றோர், உற்றார் உறவினர், யாரும் நினையாத ஆன்மாக்கள் நண்பர்களை நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியினை ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனிதமிக்க மரியா, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகில் உமக்கு உகந்தவராய் இருந்த புனிதர் அனைவருடனும் நாம் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம்முடைய திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகின்றோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியார் ஒன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்குரியதே.
ஆமென்.
இறைமகன் இயேசு போதித்தவாறு இவ்வுலகில் இறையரசு வர வேண்டும் என்று மன்றாடுவோம்.
இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலும் இருந்து எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதி கனிவுடன் அருள உம்மை மன்றாடுகிறோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்தில் இருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமின்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்துக்காகவும் எம் மீட்பராய் இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கிறேன், என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கின்றேன் என்று உம்முடைய திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் திரு அவை நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்திற்கேற்ப அதற்கு அமைதியும் ஒற்றுமையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய அமைதி உங்களோடு என்றும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் இறைவன் தரும் சமாதானத்தை பகிர்ந்து மகிழ்வோம்.
உலகின்
பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே,
எங்கள் மீது இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மீது இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதி அளித்தருளும்.
இதோ நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, இவரே உலகின் பாவங்களை போக்கின்றவர். செம்மறி விருந்துக்கு அழைக்கப்பட்ட நாம் அனைவரும் பேறு பெற்றவர்கள்.
ஆண்டவரே, நீர் என்னிடத்தில் எழுந்தருளி வர நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
கிறிஸ்துவின் திருவுடலும் இரத்தமும் நம்மை காத்து நித்திய வாழ்வளிப்பதாக. கிறிஸ்துவின் திருவுடலும் இரத்தமும், கிறிஸ்துவின் திருவுடலும் இரத்தமும், கிறிஸ்துவின் திருவுடலும் இரத்தமும், கிறிஸ்துவின் திருவுடலும் இரத்தமும், கிறிஸ்துவின் திருவுடலும் இரத்தமும்.
கிறிஸ்துவின் ஆன்மாவே, என்னை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே, என்னை மீட்டருளும். கிறிஸ்துவின் திருரத்தமே, எனக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே, என்னை கழுவிடுமே. கிறிஸ்துவின் பாடுகளே, என்னை தேற்றிடுமே. ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவி சாயும். உம் திருக்காயங்கள் என்னை மறைத்தருளும். உம்மிடமிருந்து என்னை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். எனது இறப்பின் வேளையில் என்னை அழைத்தருளும். உம்மிடம் வர எனக்கு கட்டளையிட்டருளும். புனிதர்களோடு எக்காலமும் உம்மை புகழ செய்யும். ஆமென்.
எம்மாவுஸ் உள்ளிருப்பு தியான மைய கட்டடப் பணி நிறைவடைய ஜெபம்.
எம்மாவுஸ் ஆண்டவரே, எமது மையத்தில் நடைபெறும்
உள்ளிருப்பு தியானங்களுக்கு பயன்பட நீரே ஆரம்பித்து வைத்த கட்டிட பணிக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தடையேதுமின்றி இக்கட்டிட பணி நடைபெற நீர் கிருபை செய்வீராக. இதற்கு தேவையான அருளுதவியையும் பண உதவியையும் பொருளுதவியையும் உம் மக்களின் வழியாக நீர் தந்து ஆசீர்வதிப்பீராக. எம்மாவுஸ் சீடர்களின் மனக்கண்களை நீர் திறந்தது போல் இம்மையத்தை தியானத்திற்காக நாடி வரும் அநேகருக்கு எழுப்பப்பட்டுக் கொண்டிருக்கும் இக்கட்டிடம் பேருதவியாக இருப்பதாக. என் தாய் அன்னை மரியின் பரிந்துரையில் உமது வல்லமையின் பெயரில் ஜெபிக்கின்றோம் இயேசுவே, ஆமென்.
மன்றாடுவோமாக. உம்மை எதிர்நோக்கியிருப்போரையும் ஆதரிக்கும் இறைவா, உம்முடைய திருமகன் பாடுகின் நிலையான நினைவாகிய திருவுணவில் கொண்டு நாங்கள் உம்மை வேண்டுகின்றோம். இவ்வாறு சொல்லக்கூடிய அன்பின் அவர் எங்களுக்கு அளித்துள்ள கொடை எங்கள் மீட்புக்கு பயன்பட அருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
இப்படிதான் வாழ வேண்டும் என்ற ஒரு நெறிமுறைக்கு உட்பட்டு வாழ சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி.
சந்திரனை போல என்றும் அழகு நிறைந்த தாயே,
சூரியனை போல என்று ஒளி நிறைந்தவளே. சந்திரனை போல என்று அழகு நிறைந்த தாயே, சூரியனை போல என்று ஒளி நிறைந்தவளே. விண்ணோர்கள் போற்றிடும் விமலியின் தாயே, விண்ணோர்கள் போற்றிடும் விமலியின் தாயே, விண்மீனை சூடிடும் விமலனின் தாயே, விமலனின் தாயே. சந்திரனை போல என்றும் அழகு நிறைந்த தாயே, சூரியனை போல என்று ஒளி நிறைந்தவளே.
பகைமை
தேடும் பாவ உலகில் பாசமின்றி பாவ மனிதன் மண்ணில் சோர்ந்து வீழ்ந்தேனம்மா, உன்னை தேடி அலைந்தேனம்மா. பகைமை தேடும் பாவ உலகில் பாசமின்றி பாவ மனிதன் மண்ணில் சோர்ந்து வீழ்ந்தேனம்மா, உன்னை தேடி அலைந்தேனம்மா. உறவாகும் உன்மடியில் உயிராகும் என்னுறவே, சந்திரனை போல என்றும் அழகு நிறைந்த தாயே, சூரியனை போல என்று ஒளி நிறைந்தவளே.